என்னமா இப்பெல்லாம்?
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், அங்கே வண்டியில நெல்லு வரும். அத வண்டி நல்லா ஊற வைக்க, வண்டி நல்லா ஊற வைக்க, வைகையாறு தண்ணி வரும், வைகையாறு தண்ணி வரும். மகாராஜா,
என்ன உனக்கு உத்தரவு?
நம்ம பொண்டாட்டி வந்துட்டாங்க.
யார் பொண்டாட்டி?
உங்க பொண்டாட்டி
எங்க இருக்கிறாங்க?
கேட்டுக்கு வெளியே.
சரி, சீக்கிரமா உள்ள வர சொல்லு.
ஏய், என்ன வார்த்தை
உங்க வீட்டுக்காரரு வர சொன்னாரு.
வர சொன்னாரா? மத்தாளக்கார அடிக்கிற அடி மெதுவா அடிக்கணும், வேகமா அடிச்சா எனக்கு பிடிக்காது.
பாப்பா நடந்தா காலுக்கும் ஆகக்கூடாது. அப்பா
வேகமா அடிச்சா எனக்கு பிடிக்காது. நான் திம்மு திம்மு நடக்கிற பொம்பளை கிடையாது. அடிடா.
ஓ செவிட்டுக்காதா.
யாருடா?
அது அவன்டா கம்முடுறா. ஆனால் மன்னர் மன்னான்
சொல்லடி அலங்காரம் தேவி.
சுவாமி சாமி சாமி வீராதி வீரரே, இந்த வீரர்க்கெல்லாம் அதிபராகும்.
வீரர்கள் அதிபராக
இந்த எல்லையே உங்களை கண்டே யாவரும் தலைவணங்கு. என்னை தேடியே மாலையிட்டே மன்னர் மன்னா உமது பாதம்.
நலம்தானா நலம்தானா உடலும் உள்ளமோ நலம்தானா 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 உடலும் உள்ளமோ நலம்தானா. பணிந்தேனே பணிந்தேனே பாதார விந்தத்தை அணிந்தேனே சுவாமி பணிந்தேனே. ஆதரவாக அடிபணிந்தேனே, ஆதரவாக அடிபணிந்தேனே. மல்லிகையும் முல்லையும் கொண்டு திருவடியை சாட்டினேனே. ஏங்க சுவாமி, உங்களுடைய பொன்னான திவ்ய பொற்பாத கமலங்களுக்கு பன்னீரால் காலலம்பி பட்டு பிதாம்பரத்தால் துடைத்து மல்லிகை முல்லிகை இருவாச்சி கோங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பாரிஜாத மலர்கள் எல்லாம் பறித்து வந்து உங்கள் பாதத்தில் ரசித்து சுவாமி.
அலங்காரம் கமலங்களுக்கு அடடா. ஆ ஆ ஆ ஆ
சுவாமி, இத்தனை மலர்களை பறித்து வந்தாலும் காலையில் பறித்தவுடன் மாலையில் வதங்கிவிடும், வாடிவிடும்.
ஆ ஆ ஆ
இந்த வாடாத மலர் என்று சொல்லக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய அன்பு என்று சொல்லக்கூடிய பூவை வைத்து உங்கள் தேவியான அலங்காரம் அநேக கோடி வணக்கம் சுவாமி.
ஆ
அம்மா ராணியம்மா, ராணியம்மா, இந்த
ஆமா.
யா தலைமால வை
தண்ணி எங்க வைக்கிட்டம்மா?
போடுறது
சுவாமி சொல்லுங்கள்.
தேவி ஏழு மேல
ராணியம்மா, சொம்புல தண்ணி மொண்டாட்டம்.
ஆசையா எனக்கு வாய்த்த அருமாயன் தேவி கேளா பாசமா ஓடி வந்து பாதம் பணிந்தாதா.
நான் செய்த தவமோ நல்ல என் நகர் செய்த தவமோ நல்ல தேன்மொழியால் எனது தாயார் செய்திட்ட தவபலம் தானோ. அருமாதேவியே அருமாதேவியே பெருமையாகவே அருமாதேவியே பெருமையாவாய் செல்வதேவியே நீயாக வாழ்வாய். செல்வதேவியே நீயாக வாழ்வாய். மாநில நீர்வழியாகவே, மாநில நீர்வழியாகவே, மாநில நீர்வழியாகவே.
சுவாமி
ஓடு ஓடி வந்து பாதம் பணிந்திருக்கிறாய்.
பணிந்தபடியால் காரணத்தினால்
பாதங்கள் பணிந்த காரணத்தினால் என்றுமே என் அருள் பெற்று சிவபெருமான் அருள் பெற்று சுகசேமமாக இந்த மாநிலத்தில் வாழ்ந்திருப்பாய் என்று ஆசீர்வதிக்கிறேன்.
பெற்று ஐயோ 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 எப்படா
நான் என்ன பண்றோம்? நான் என்ன பண்றேன்? நீ என்ன பண்ற?
ஏங்க இல்ல இல்லைங்க.
அவன் பொண்டாட்டி அவன் அடிக்கிறான், நான் என்ன பண்றது சொல்லப்பா?
சைட் அடிச்சுன்னு கிடக்குறான்.
ஏய் வரடா.
என்னைக்கு நான் உன்னை வாடா போடான்னு சொல்லிக்கிறேன்.
யாரு
உன் வீடு குடும்பம் தான் நான் வந்துங்கிறேன்னா ஏன் என்ன கூப்பிடுறது?
கம்முன்னு படுத்துக்கிட்டு நல்லா இருக்கும் தெரிஞ்சுக்க. அத்தான் முன்னாரத்துலேயே Nallathanga வரமாட்டான்னு கேட்டேன். எப்ப நீ கேட்டியோ அப்பயே போய் அந்த மாதிரி குழுவை அடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன் எனக்கு.
கட்டின பொண்டாட்டி அடக்க தெரியாதவன்லாம் ஒரு ஆம்பளை.
யாரு தொடக்கூடாது?
ஐயோ இல்லைங்க, ஐயோ எப்படா இல்லைங்க, இல்ல இல்ல, ஐயோ பரவாயில்ல, நீ சக்காலத்து போது பண்ணி உனக்கு ஆட்டம் தீர்க்காது. இப்பதான் சில்லு இருக்குமே உனக்கு.
இன்னைக்கு யாரும் நீ வாடா வெட்டியா போனா கூட சரி, சாமான பேசி போடு.
யாரு என்னவா? ஏய் இரு, இங்க யாரு என்னவா?
ஆமா,
என்ன பத்தி தெரிவிக்கிறான், நான் எப்படியா போட்டு போகணும்னு. அதான்
ஏய் ஏய் வாடி.
ஏ ஏய் இரு வரேன். ஏ இரிய மனுஷன் வரான். எல்லாரும் போடின்னு முடுக்குறாங்க.
இந்த பொம்பளைகளான விடவே கூடாது அவளை.
ஏன் ஏன் உன் ஆனு பங்கு கேட்டுன வந்து
ஏய் ஏய் ஏய்
ஏய்
போய் போய் வாடி வாடி.
நம்மளாடி வாடா. போடு போடு வாய். கொஞ்சம் கூட அட்டகாசமா
என்னைக்கு வண்ணாதி வீட்டு ஊருக்காவன்ற பார்த்தாலும்
போதுமாடியே? போதுமா? போதுமான்றான். ஏன் ஊர்ல பங்கேட்டுனா எனக்கு ஒரு பக்கம் அடுப்பு வைக்கிறீங்க. அது சக்காலத்தி மாவள ஆடியே மரியாதை கேட்டுக்குவேன். பரவாயில்ல, வீட்டுல ஓல் வந்து வந்ததா?
உன் வாய் கம்முனுக்குதா? ஊரே வாய் கட்டு திரும்ப தேவடியா. அப்படி
எனக்கு அப்பயே ஏய் எனக்கு அப்பயே தெரியும், நீ முக்காடு போ நாங்க உட்காரும் போதே தெரியும். இந்த மனுஷன் முன்னாரத்துல இருந்து வந்தா இந்த பக்கம் பாக்குறது என்னத்துக்குன்னு தெரியுது. பரவாயில்லையா, எங்க வீட்டுக்கான மைக்கும் கைக்குள்ள போட்டுக்கினேன். இப்ப அவ பேசிக்க நடிக்கிறேன்னு, அவ பேசி அந்த சகாலத்து பேசிக்க நடிக்கிறியா?
யாரு இவர்கள? நாட்டு பிரதிகள், நாட்டு மக்கள்.
ஆடியா சும்மா சொன்னாங்க நாட்டு மக்கள்னு. இத்தா சாக்குன்னு அவளை வச்சுக்கணும்.
நீ பேசுறத கேட்டுக்கிறது நான் மனுஷனா?
அடி அடி கொண்ட கோயில் போ கூதியேசி அடி, உன் கையில சாவர அடி அடி எவ்வளவு அடிக்கிற அடி
நான்
தெரியுதா?
போன புண்டேசி அடி.
இது அடங்காத தேவடியான்னு தெரியுதா?
அடி பரவாயில்லையா?
கம்முனு மூடி வாய், மூடி வாய்,
உங்க ஏற்பாடா?
மூடி வாய், மூடி வாய், மூடி வாய்.
அவ பேசிக்க நடிக்கிறியா?
யார் பேச?
அடிக்கிறியா?
நான் யார் பேச கேட்டோம்?
அப்ப அவ பேசிக்க நான் கொல்றதுப்பா.
யார் பேசுறீங்க?
ஐயோ அடா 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 ஐயோ ஐயோ பரவாயில்ல கண்ணே, இவ்வளவு அநியாயம் நடக்கலாமா? இவ்வளவு மோசம் நடக்குமா எங்கண்ணா? இதுக்கு ஒரு நீ கண்ண பேசிக்க அடிக்கிறானே, நாளைக்கு நான் அடிக்கிற சாவரிக்க மாட்டேனா?
ஏமா பாவாடை பாவாடை சங்குமா இருக்கு தானம்மா?
சொல்லு பார்க்கலாம். இந்த புட்டமா இருக்கு, சங்கமா இருக்குல்ல எனக்கு.
ஏடி ஏடி ஏய் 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 ஏய்
அவ பரவாயில்லையே, ஏற்பாடு நல்லா ஏற்பாடு ஏற்றுன்னு கேட்டுங்குது. ஆடி ஆடி புண்ணு கம்முன்னு மரியாதை கேட்டுக்கு தெரிஞ்சுக்க.
மகாராஜா மகாராஜா, நான் சொல்றத கேளு.
என்ன கம்முன்னு நின்று அவ அடி சோம கேட்கல வாய் திறந்திய.
ஏ அடங்காதவள, இந்த பாரு ஒப்பனோலி, நீ போனா மசுரா போச்சு. உன்னாட்டம் 1008 பொண்ணுங்களை கட்டி வைக்க முடியும் மகாராஜாவுக்கு.
யாரு?
நான் பயப்படாத, அடிச்சு புடுங்கு போட்டு தாலியை புடுங்கு, கீழே சாமானத்தை புடுங்கு.
ஏய்
தாலிடா, தாலி தாலி. நாம் போட்டு தானே.
இவன் அடங்க மாட்டான்.
ஏடி ஏய் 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 ஏய்
இவங்களை பார்த்தா தாலிக்கு. ஐயோ
அவன் நண்டு மார்க்கா சங்கு மார்க்கான்னு பாவாடை தேர்தலும் தூக்கி திரும்புற நீ. அடக்கொடக்கு போக நீ.
ஆமா, ஏன் ஏன் இப்ப நான் அவுத்துன்னு திரும்புறாங்க.
இங்க ஒரு பையன் தப்பாக்கிறவன் செல்போனு கீழே வச்சுன்னு படுத்திருந்தான். அதுக்கு என்னடா அர்த்தம் இப்பதான் கண்டுபிடிச்சேன்.
ஏன்
பாவாடை தூக்குனா அவன் போட்டோ எடுக்கிறான்.
ஏய் போடா உள்ள. ஆமா வாடியா,
இப்ப அவன் பேசிக்க நடி ஏன்னா போய் கிடக்குது. பொம்மநாட்டினா இழப்பதான தாலி கட்டி அடிச்சாலும் வாங்கிக்கிறான், ஒஜாலும் வாங்கிக்கிறாங்க. இப்ப சில்லுக்குதாங்க கை வந்து வச்சதுமே.
வாடி வாடி. சரி வாடி, அப்படிலாம் அப்படித்தான் அடிக்கிறது.
ஆம்பளைங்க பொண்டாட்டி ஜோடி ஜோடி கத்தால செருப்புல போடும் போடு.
ஏடி
அதுதான் சொல்றது, கண்டம் பேசி கேட்காத.
கண்டவா கொண்டவா சொல்லதான் செய்வான்.
என்னன்னா சும்மா சும்மா நினைச்சியா?
அதுக்குதான் சொல்றது. சரி,
கேப்பார் பேசி கேட்காதங்கிறாங்க, வாப்பார் மூத்த குடிக்காதங்கிறாங்க.
அப்ப நான் சொல்வாருக்கு கேட்கற மூத்திர குடிக்கணும்னா
ஏன் இல்ல அது மாதிரி சொல்றான்.
இப்ப யாரு சொல்ற நீ?
அந்த முண்டை வாயினவே ஓதவா கோல் வாயினவே.
அவனே சொன்னியா? டா கொஞ்சமானா கொஞ்சம் அடக்கமா இரு. பொம்மனா என்ன கொஞ்சம் அடக்க அடக்கமா இருக்கணும்.
இப்ப என்ன அடக்கோடுக்கலாம் சொல்லுக்கணே.
எப்பா
ஏன் என்ன அவுத்து போட்டு என்ன இப்படி திரும்புறேன்னா ஊர்?
பாத்தியா பாத்தியா, போடு ஒழுங்கா போடு.
இப்ப நீ தான் அடக்கோடுங்களா? அடக்கோடு ஏன் பேரா இரு, ஏன் கவுண்டப்பா நீனே சொல்லு.
ஏமா
அந்த ஊர்ல பார்த்த ஆட்டத்துல என்னை என்னைக்கே நான் அடக்கோடுக்கலாம்ங்கிறேன்னா?
நீ என்னைக்குன்னா அந்த கவனத்துல போயிருந்தா தான் உனக்கு சம்பளம் கொடுப்பாங்க.
டேய் டேய் பையா, டேய் வாடா, டேய் டா அடிக்குமா என்ன வாடா. என்ன விஷயம்னு கேளு.
என்ன
எங்க வீட்டுக்காரி பொறுத்த வரைக்கும் வெள்ளை உள்ளம் கொண்டவடா, வாயில வளவன்னு பேசிடுவா தவிர ஆனா மனுஷன ஒண்ணும் வச்சுக்க மாட்டாடா.
வாயில் தான் வளவளன்னு பேசுவா. நீ ஒரு ஏமாளி கூதி மாலா.
ஏன் சிற்பையா கொஞ்சம் தண்ணி போடணும் எப்பா?
வாடி ஆளுக்கார பையன் உன் வீடு சொல்ற மாதிரி நடந்துக்கிறது நீ அப்படி
சொல்லுங்க. நான் நடந்துக்கிறது இல்ல, அதுதான் சொல்ல வைக்கிறவங்கள வைக்கிற இடத்துல வைக்கணும்னு.
நாலு பொம்மநாட்டிய பார்த்து நல்லா பொழைக்கிறவங்கள பார்க்கணும்.
ஆளுக்காரன் ஆண்டு
யாரா ஏன் நல்லா பொழைக்கலான்ற?
பாப்பா நீ அடிக்கிறது இவன் தண்ணி கொடுக்கறது.
அப்போ என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? அவ்வளவுதான், அவனையும் வச்சுக்கிறான் நடக்குது.
முன்னாடி வாடா.
தண்ணி கொடுக்கறோம் கொஞ்ச நேரம்.
ஏடா ஏதோ தண்ணி தாகத்து கொடுக்கறது தப்பாடா? எவ்வளோ அர்த்தம் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க.
ஏ சின்பையா, சின்பையா வந்து தண்ணி போட வாடா,
அது என்ன
வாடா வேகமா வாங்கி சொன்ன பையனை வாடா.
என்ன திரும்ப அதெல்லாம் கொடுக்க மாட்டோம். போய் என்ன
எங்க டேய் வாடா. ஏடா தண்ணி கொடுக்குறீங்க, தண்ணி கொடுக்குறியா?
ஐயோ
தண்ணி கொடுக்க மாட்டேன்.
அப்ப வச்சுக்கிறீங்க கொடுக்குற
இல்லையே
எப்படி வந்த?
ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்ல கணக்கா மகாராஜா.
இதுக்கே
ஆமா வருஷம்.
சந்தேகம் பிடிச்ச ஆண்டே வாழ முடியுமா?
15 நாள் லீவ் போடுவான் அவன்.
நீங்களே சொல்லுங்க.
டேய் மூடுவாய.
ஏன்னா
ஊரை சூத்த
டேய் நான் சொல்லுன்றா.
சொல்லப்பா நீ.
அப்ப மரத்து பாத்தி சொல்லி கொடுக்குறியா?
நாம ஒரு குடும்பத்தால் அப்படித்தான்
அது எப்படி ஒரு குடும்பம்?
அது
மூடுவாய.
சொல்லுங்க.
இல்ல நீ அப்படிதான் பேசுவ. ஆனா பேதகம் இல்லாத நெஞ்சு எனக்கு தெரியும்.
சத்தியமா கள்ளங்க அப்படி இல்லாத ஆள் நான்,
அது ஊருக்கு தெரியுமா?
யாருக்கும் தெரியாதுங்க.
இப்படி கவலங்கா விடுதான்.
அவன் பாரு, அவன் பாரு, கல்லு கவுடு நான் கை வச்ச மாதிரி அவனும் வந்து வைக்கிறான்.
நான் யாரு மேல போடுறேன்?
அவ சும்மா கடா போட.
ஏய் வாடா, அந்த கிளி மேல போய் போட்டணும்.
சொல்லுங்கள்.
நானா அவன் முந்தா நாள் அவளுக்கு எனக்கு சண்டை.
போப்பிட உள்ள சண்டை கொண்டன்னு.
சொல்லு சாமி.
அதனால போல ஏன் ஓர் வாடி வந்து பாதப்படைந்தனால் என்றும் சிவபெருமான் அருள் பெற்று சுகமா வாழ்ந்து என்று ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிறேன்.
பணிந்தபடியால் வெற்றி சுவாமி.
நல்லா இரு, நல்லா இரு.
யாரு நல்லா இருக்கு?
கம்முன்னு கேக்குறோம்.
இரு இரு இரு.
உன் சந்து பார்க்க போடுமா?
ஏமா நான் ஆசீர்வாதம் கொடுத்தேன், இவன் நல்லா இருக்குன்னு சொல்லலாமா? தப்பா ரைட்டாமா?
இங்க பாரு, என்னைக்கு எனக்கு ஆம்பளை கூட பார்க்காதபடி மேல காலை தூக்கி போட்டியோம். எங்க அம்மா சத்தியமா நீ இன்னைக்கு இல்லை என்னைக்கு இருந்தாலும் சரி, நீ தாள் அரிசி முட்டை. ஆமாண்டா, எனக்காரமா காலை தூக்கி சந்து மாதிரி காட்டுற.
சொல்லுங்க.
உனக்கும் அடுக்கும் உடக்கம் இல்லை, அவனுக்கும் அடுக்கும் உடக்கம் இல்லை.
இப்ப ஏங்க
வீட்டுல நான் எப்படி தாண்டி வாழ்றதுன்னு எனக்கும் தெரியலடி.
நீ என்ன அதுக்கு வாழ்ற?
கம்முடா.
கிளம்பு.
மகாராஜா மகாராஜா, இல்ல நான் வந்து மந்திரியோட பொண்டாட்டிங்க.
எங்க ஊரு மேலையா? நீ யாருமா?
ஏய் கூச்சான்னு சொல்லு, எப்படி உனக்கு?
ஏய்
இருங்க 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 இருங்க. இந்த மகாராஜா,
இங்கப்பா, உன் பொண்டாட்டி அடிக்கிற மாதிரி இங்க அடிக்கிற வேலை வச்சுக்காத. ஒரே கொஞ்சம்
ஏ போடா கூதி வாயா.
கொஞ்சம் அடி உழுறது அந்த பண்டக்குழி மேல உழுதுட்டு அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
எப்படி?
ஐயோப்பா மகாராஜா மகாராஜா, கூதி மேல விழுந்துச்சு.
எது மாதிரி விழுந்துச்சு அடிய?
ஐயோ கூடவே விழுந்துச்சுன்னு.
இங்கப்பா கோடியாத்தா மகாராஜா, நான் என்ன சொல்றேன்னா அம்மா ரொம்ப வாயாருது மகாராஜா.
அவ எப்பயுமே அப்படிதாம்மா.
அம்மால டைவர்ஸ் பண்ணிட்டு நான் ரெடியா இருக்கிறேன் மகாராஜா.
ஏய் அடி போடு.
ஒரு ஆம்பளை நல்லா இருக்கிறதுக்கு இல்லம்மா. எத்தனையோ நாடகம் ஆடுறோம், எத்தனையோ பேர் எனக்கு ஆம்பளையா வேஷம் வராங்க. வரவங்க புள்ள எனக்கு எதிரியா தான் வராங்க. ஈ என்னால கல ஐயோ என்னால அவங்களுக்கு தெரிஞ்சு சிரிக்கிறீங்க.
இன்னும் 2 வருஷம் பெரியவனா இருந்தா அவன் வச்சுக்கணும் உன்னை.
ஆமா வாடி.
சரிங்க
அதனால அதான் நானும் நான் வர்றேன். அதனால
சுவாமி, ஆசீர்வாதம் கொடுத்தபடியால் பெரியவர்கள் ஆசீர்வாதம் இருந்தால் சிறுவருக்கு என்னைக்குமே அழிவு கிடையாது.
அதனால
ஒரு கணவியாக கணவனாக வந்துவிட்டால் மனைவியாகப்பட்டவள் என்னாலிலும் கணவனே கண் கண்ட தெய்வமாக இருக்க வேண்டும்.
ஆமா சரி போல.
அதை போல எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்திருந்தாலும் உங்களிடத்தில் ஒரு வார்த்தை.
ஆமா கேளுவா.
ஏனோ என இழைத்தாய் வானோர் புகழும் மன்னா, ஏனோ என இழைத்தாய் வானோர் புகழும் மன்னா, வானோர் புகழும் மன்னா, வரவழைத்த சதி என்னவோ ஏன் அருணகா, வரவழைத்த சதி என்னவோ.
சரி வா வா
காதல் கேளு போல்வையா.
சொல்லு.
அப்படி இருந்தாலும் இந்நாளையில் அலங்காரம் வர வேண்டும் என்று அழைத்த காரணம் என்ன?
ஆ ஆ ஆ நாட்டை ஆண்டு விட்டேன், வீட்டுக்கு வந்திருக்கிறேன்.
ஆகட்டும்.
ஏன் வந்தேன், எதுக்காக வந்தேன், ஏன் உன்னை கூப்பிட்டேன், அதான் வா சொல்றேன்.
ஆமாங்க.
பஞ்சமிக்கு போக வேண்டி தேவி, அதனால் பஞ்சனுக்கு போக வேண்டும்.
சொல்லு சுவாமி.
அதனால் உன்னை அழைத்திருக்கிறேன். உத்தரவு கொடுத்தா பஞ்சனுக்கு போகலாம்.
அப்படியா? மறுவார்த்தை கைது வாருங்கள். தாளம் இருந்த குழவையா சுவாமி அமரும். பஞ்சனை அலங்கரித்து விட்டேன்.
ஆமா
இந்த இரு போட்டிக்காரப்ப ரொம்ப நன்றி. ஏங்க பஞ்சனை என்பது
சொல்ல. ஆமா, இருவர் உல்லாசம் இருக்குது.
உல்லாசம் என்பது அப்புறப்பட்ட விஷயம்.
ஆமா
ஒரு கணவன் மனைவி இருவரும் ஒரு அறைக்குள் இருந்தால் கணவனுடைய கஷ்டத்தையும் மனைவி பங்கேற்கணும், மனைவியுடைய கஷ்டத்தை கணவன் பங்கேற்க வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா, அதுதான்
கஷ்டமோ சுகமோ ரெண்டு பேருக்கும் சரிசமமா இருந்தா மட்டும்தான் வாழ்க்கையை நல்லபடியா நடத்த முடியும்.
ஆமா ஆமா.
இப்ப பஞ்சனைக்கு போலான்னு சொல்லிட்டேன், நானும் வந்துட்டோம்.
ஆ சரி. ஆ
உனக்கெல்லாம் புத்திக்கு இதுக்குதா அறிவுக்கு இதுக்குதான் கிடக்கலாம்.
யா இல்லாத அது இல்லாதே கூட்டு வந்து போனா பஞ்சனிக்கு.
இவ்வளோ நாள் இல்லாம இன்னைக்கு ஆசை இட்டுச்சுன்னா வச்சுக்க அப்படியே அத்தான் அப்படியே பல்லுக்கெல்லாம் விழுந்து போயிடும்.
ஆ தாண்டி தாண்டி எனக்கு ஆகிறதே இல்லை.
எழு ஃபர்ஸ்ட் மேல.
இதுக்கு தான் மாமா பஞ்சனிக்கு என்ன யாரும் கூப்பிடுறது இல்லை.
நமக்கு மேல
புடிச்சி இடிச்சு இடிச்சு பாதி பல்லு.
அங்க என்ன பேசுங்க? எழுப்பு வா.
நீ அவங்கள வேடிக்கை பாருங்க,
அறிவுக்கு தான் கேட்கறேன்.
ஏண்டி
வாடி போலாம்.
இவனை யார் கூட்டம்? ஏடா அரண்மனையில இருந்தாலும் வந்துடுறா தாயடி. டேய் உன்னை கூப்பிடணும்னா வரங்க
பஸ் ஸ்டாண்ட் போய் வரோம்.
இங்க வந்து நின்று சொல்றேன். இனிமே என் மூஞ்சிலே முடியாத போடா.
இங்க பாரு, கொஞ்ச நாள் உனக்கு புத்திக்குதா?
ஏண்டி நாடுக நாள் தோறும் அதாவது நாட்டை பார்ப்பதை விசாரித்துக் கொண்டிருக்கிறேன். நாட்டு நலன் கருதி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். டேப்பா என்னடா பண்ற?
நீ தான் மூஞ்சில் முள்ளிமா நான்
அதனால
முக்காடு போட்டுன்னு வந்துக்கிறான்.
டேய் டேய் இங்க பாரு, இனிமேலுக்கு நான் உன்னை வந்து வாயா நான் மட்டும்தான் நீ வரணும், சரியா? இல்லைன்னா வரக்கூடாது. போ வாயாங்க.
கூப்பிட்டாரு.
டேய், பேர் வைக்கிறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லையாடி?
ஐயோ ராமா, இங்க பாருங்க, இத்தி நாள் ராஜசபையில் இருப்பீங்க.
ஆமா,
ராஜா ராஜா தேச.
நாள்தோறுமே நாட்டினுடைய நலன் கருதி வாழ்ந்து கொண்டு வந்தேன்.
ஆ சரி.
நாட்டை சீர விசாரித்து நாட்டை நலமாக வைத்திருப்பது என் வழக்கம்.
ஆ ஆ சரி.
வீடு தேடி வந்தேன்.
ஆ
வீட்டில் உள்ள அதாவது வருஷம் 364 அதே வேலை செய்யறோம்.
அந்த வேலை செய்யற
இன்னைக்காவது சந்தோஷமா இருக்கலாம்னு வீட்டுக்கு வந்தேன்.
வந்த.
அறிவுக்கு ஏதாவது புத்திக்கிற வாய்ப்பு நடிக்கிற பரவாயில்லையா?
ஏங்க
குடும்பத்தை நினப்பு நாலு பக்கம் வேணும். கொண்டாடிக்கிட்டு படுத்துட்டு ஆகி போகுது ஆம்பளைன்னு.
வெளியே வந்துட்டுன்னு வச்சுக்க. ஏங்க அப்படியே ஏமா வீட்டில் ஒரு வயசு போட்ட புள்ளி வச்சுங்கிறங்க.
அதுக்கும் அவனுக்கும் வித்தியாசமே இல்லை.
நாங்கள் ஆம்படியா முன்னாடி இப்படி இருந்தால் போட்ட புள்ளி கவனம் வருமா வராது? நீனு சொல்லு. அவன் மனசு கெடுமா கெடாத. இந்த மனுஷனுக்கு ஏன்னா புத்தி கித்தி இல்லாமல் சும்மா மூக்கு மேலே கோவம் வந்தது அடிக்கிறதுக்கு மட்டும் எழுந்துக்குது. என்னை கேட்டால் நான் தேவையாட்டம் ஆடுறேன்றாங்க. நீங்களே சொல்லுங்க, தப்பா இதை கேட்கறது? பேசுனா வாயில வெத்தலமா போன்னு கம்முனுக்கிறேன். அத்தா இங்க வாங்க.
என்னடி?
ஏங்க நாத்தான் புள்ள பெத்துக்கல, எனக்கு புள்ளையே வேணாம்னு சொல்லி தான் உன் தங்கச்சியை நான் என் புள்ள மாதிரி வளர்க்குறோம்.
உண்மைதான்.
வீட்டில் அந்த புள்ள பருவம் அடைஞ்சு இன்னைக்கு வயசுக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகி போச்சு, 7-8 வருஷம் ஆகி போச்சு.
ஆமா. ஏய்,
வயசுக்கு வந்து கொள்ளு வருதுன்னு சொல்லு.
ஏய், கொள்ளு இருக்குது கம்பு இருக்குங்கிறவன
அடடா, வயசுக்கு வந்ததே 6 மாதம் 1 வருஷம் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். வீட்டுல வச்சிருந்தா 4 பேர் என்னன்றாங்க.
கணே இப்படி வாழ சாமி
இதுக்குதான் நான் இன்ன வரைக்கும் வயசுக்கே வரல தெரியுமா?
ரொம்ப முக்கியம் வயசுக்கு வராது வந்துதான்.
வேற குத்தி இல்ல வயசுக்கு வந்த புள்ளைய இன்னைக்கே நாளைக்கே கை பிடிச்சி கொடுத்துருந்தோமா ஒருத்தனுக்கு. அப்போதான் அடக்கு.
கூட்டுறது எங்கிட்ட சொல்றது பாட்டியமாக்குதியா?
இல்லடா நீ பக்கமா இருந்தனா கொஞ்சம் எனக்கு பலமாக்குன்றான். பிடிச்சி கொடுத்துருந்தோம். ஏன்னா நீங்கெல்லாம் பாரு அந்த காலத்துல எப்படி கல்யாணம் பண்ணிக்கும் எனக்கும் தெரியும்.
அவங்கெல்லாம் 12 வயசுக்கு வந்தாங்களே, 15 பேர் வந்துட்டாங்க பறிச்சு போடுறதுக்கு. போட்டு போட்டுன்னு அன்னைக்கே மாப்பிள்ளை டிசைட் பண்ணிட்டாங்கன்னா சரி.
டேய் ஆமாடா, இல்லைன்னு சொல்லல.
டேய், ஏ யாரு அவன் வீட்டுக்காரனா நான் வீட்டுக்காரனா?
இந்த இருங்க, அட கம்முன்னு தான் இருக்கும் நேரம். நீ வேற இப்போ உனக்கு வேற.
ஏய், நீ ஆம்படியாரா இரு பரவாயில்ல.
அதுக்கே நீ கூட இருக்கிற, அது கூட இருக்கிறன்றியா?
இங்க வாங்க. ஆடா இப்படி வா, புத்தியே இல்லை இந்த மனுஷனுக்கு. ஏக்கானே எப்ப அந்த சனியும் ஒளிஞ்சு போகும்னு நானும் பாக்குறேம்மா.
இப்பதான் புள்ளாண்ட வளர்க்குறேன்னா
ஆனா புண்டை மூணுறேன் அந்த தேவடிய பக்கத்து வீட்டை விட்டு போன பாடா இல்லை, எவனா இழுத்துன்னா ஓடி போய் கூடாத.
இழுத்துன்னு போனா சும்மா போவானா?
ஆனா இதுங்க ஒரு பக்கம் லப்போ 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 லப்போன்னு அளவு எவன் எப்படி கத்துறானோ அதே மாதிரி கத்துதுங்க அதுங்க. நாய்க்கு பிறந்தது.
நைஸா கூப்பிட்டு என்ன நாயின்ற.
ஏ உன்னை போய் சொல்லுண்ணா.
இப்போ வயசுக்கு அந்த புள்ள
ஏங்க வயசுக்கு வந்து புள்ளிய வீட்டுல வைக்க முடியுமாடா?
அவளே நான் கேட்கிறேன், போய் எங்கன்னா கொப்பிக்கா வச்சுட்டு வாங்க வீட்டுல.
டேய், என்னடி பேசுறது அவங்ககிட்ட என்னமா?
மரியாதை கேட்டவன. இங்க பாரு, நாம இப்படி இருந்தா புள்ளைக்கு கவனம் வந்துடும்.
ஆ
ஃபர்ஸ்ட்டு எங்க வீட்டு பக்கம் வந்து பார்த்தாங்கம்மா எத்தனையோ மாப்பிள்ளை. அப்பெல்லாம் கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன் இந்த மனுஷன்.
ஓகியமா பேசாத. உங்களுக்கு ஒரு சொந்தமும் கிடையாது, எந்த மாப்பிளையும் வந்ததுல பெருமையா சொல்றேன் அந்த அம்மா மெச்சிக்கிறதுக்கு.
உன்னை கூப்பிட்டாடா, உன்னை கூப்பிட்டா போட போட முன்னு போட அறா குடும்பத்தை பத்தி கேவலம் பேச போட உள்ள
ஐயா சரியா போச்சு அம்மா நியாயம். நான் உன் பக்கம் இல்லை, அந்த அம்மா பக்கம்.
கழுத்துக்கு சூடு வச்சிருவோம், ஒழுங்கா உள்ள போயிரு போட.
வாரம் இந்த பக்கம் தான் வந்து சொல்றேன், வாடா.
இங்க பாரு, ஏன் சொந்த பந்தத்துல இருந்து யாரும் வந்ததில்ல.
இங்க பாரு, என் சொந்த பந்தத்துல யாரும் வரல.
இங்க பாருங்க, சீக்கிரமா அந்த பிள்ளைக்கு ஏதோ ஒரு கல்யாணம் பண்றதுக்கு
நல்ல குடும்பத்து பொண்ணா இருந்தா மாப்பிள்ளை கீழ வருவாங்க, நான் வரேன் நீ வரேன்னு. உங்க ஓகிதா தெரிஞ்சு ஒரு மாப்பிள்ளை வரல.
இப்ப இரு, நாங்கெல்லாம் காரு மூஞ்சி கண்டார் சீசன் ஊர் மேல திரும்புறீங்களா?
இவங்க என்ன பண்றது? போட்டு இங்க பாருங்க, எதனா ஒரு மந்திரியை விடுத்து எதனா ஒரு நல்ல மாப்பிள்ளை வருவாங்களா வரேன்னு.
ஆமா மந்திரி வரா. இதுல பெத்தவங்கனாலையும் அனந்த அண்ணி அண்ணங்கிறான்ப்பாங்க. மந்திரி போய் எங்க ராஜ வீட்டு புள்ளி கட்டிக்கா, மகாராஜா வீட்டு தங்கச்சி கட்டிக்கான்னா அந்த பொண்ணு என்ன தேவடி அதானம் பண்ணிச்சோ மந்திரி வரான் கேட்கறதுக்கு.
டேய் அடிச்சுனா வச்சுக்க, அப்படி இல்ல.
நாலு பேர் என்ன சொல்றாங்க?
அட அப்படி இல்லடா, எதனா நாட்டுல இளவரசர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு அறிஞ்சு வந்து எங்களிடம் சொல்லு, நாங்க போய் பொண்ணு மாப்பிள்ளை கேட்டு வரோங்க.
ம் ம் ஆ ஆ ஆ மானம் கேட்டவள பொண்ணு பார்த்தவங்க போய் மாப்பிள்ளைங்க போய் என் பொண்ணு கட்டிக்கா நான் கேவலமா வழியில போனா குறைக்கிடும்.
ஆ குட்டி, எனக்கு பாரு, இது கூட தெரியுதானா?
எந்த எந்த அவகிட்ட கேட்டு கிடக்குறாரு தேவடியா. வாழ்ந்து பாக்கா,
வாமா
அவன் வாயும் சரியில்லை, இவன் கையும் சரியில்லை.
ஏங்க இப்ப என்ன பண்ணலான்னு சொல்லு.
வாடிங்க. இங்க பாரு, காலையில இருந்து நானும் இதை பத்தி யோசனை பண்ண.
நாமளா பார்த்து ஒரு மாப்பிள்ளை பார்க்கறதுக்கும் முடியல. யாரோ சொந்த பந்தத்துல மாப்பிள்ளையும் வந்து அந்த அம்மா பக்கத்துலயும் வரல, நம்ம பக்கத்துலயும் வரல. பொண்ணுக்கு வந்து ஒரு 15 ரூபாயில 15,000 செல்போன் வாங்கி கொடு, கல்யாணம் அதான் பண்ணிக்கிட்டு
கண்ணே செல்போன் வாங்கி கொடுத்தா
வாங்கி கொடுத்தாமா இன்டர்நெட்ல எல்லா வேலையும் முடிஞ்சிருது. புள்ள பேக்கிறதா கூட நேரில் பாக்குறாங்க, இல்லை ஊசி போட்டுக்குதுமா.
எனக்கு இவ்வளவு ஏங்க சீக்கிரம் போன் வாங்கி கொடுங்க.
அவன் தான் சொல்றான், இவன் போனை வாங்கி கொடுன்றான்.
ஏமா எப்படின்னா நம்ம புள்ள போய் புள்ள பெற்றுக்கலாம் எனக்கு என்ன வந்துச்சு? அது புள்ள பெத்தாலும் தேவையான பெற்றது எங்கன்னா போனா எனக்கு என்ன?
ஏய் இரு, ஏ இரு, யாருவா, ஏ இரு.
ஏங்க
இப்ப போன் வாங்கி கொடுத்தா கல்யாணம் ஆயிருமா? எப்படி
பூரா செக்ஸ் படம் அதுலயே வரும் பாட்டு.
வாழ்ந்து பார்க்க தேவடியா பையனு இருந்து அவனுக்கு இப்படி இப்படி ஒதுக்கிட்டு ஃபர்ஸ்ட் தேவடியா.
ஏங்க ஏங்க யாருன்னா வராங்களான்னு
டேய், இதை பத்தி நான் சிந்தனை ஆலோசனை செய்து கொண்டிருந்தேன். செய்கிற போது ஆனா காலையிலே காக்கா கத்துச்சு.
ஊட்டாண்ட
காக்கா காத்துனா நம்ம வீட்டுல சாவா.
அது அவனை பாரு, குப்பி குப்பி பார்த்து போடுறான்.
ஏம்மா காக்கா கத்துனா சாவு கூட ஆகுமாம்மா.
நல்ல சேவை சொல்லுவான பார்த்தா சாவு சேவை சொல்றான் பாரு.
காக்கா கத்துனா என்ன உரம்புறதாம வருவாங்க.
டேய் அறிவா, கூட்டமா கத்துனா சாவு சேதி, ஒண்டி காக்கா கத்துனா உரமுறி வராங்கன்னு அர்த்தம்.
அப்படியா?
அப்போ உரமுறி வருவாங்கன்னு நினைப்பு எனக்கு.
ஏங்க இந்த
ஏன்னா உரமுறை வந்தாலும் வரும், உன்னை சட்டி கழுவி வை.
ஏங்க இந்த இது இப்படியே நிச்சுன்னு பேசினா எனக்கு ஆவறது இல்ல. வாங்க உக்காந்து ஆலோசனை பண்ணலாம்.
அமரலாம்.
வா.
ஏ வாடா.
வராங்க வராங்க. யாராவது அப்படி வந்து என்னங்களை பத்தி கேட்டா அரண்மனைக்குள்ள அழைத்து வா, உள்ள அமர்ந்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ நம்ம கடைசாருக்கு வியாபாரம் ஆகணும்.
சரிதானே?